அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சஷ்டி விரதம் ஏழாம் நாள் நிறைவு நாள் பூஜை எப்படி செய்ய வேண்டும், கலசம் எப்பொழுது கலைக்க வேண்டும், எப்படி கலைக்க வேண்டும், காப்பு கட்டியிருக்கவங்க காப்பை எப்பொழுது கலட்ட வேண்டும், மேலும் முருகப்பெருமான் படம், சிலை இதெல்லாம் எடுத்து எப்போ வைக்கணும், இது போன்ற தகவலையும், சட்கோண கோலத்தை எப்பொழுது அழிக்க வேண்டும், இது போன்ற தகவலையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் சஷ்டி விரதத்தை முன்னிட்டு அற்புதமான ஆன்மீக வழிபாடுகள் நம்ம சேர்ந்து செய்தோம். இதற்கு முதலில் நாம் முருகப்பெருமானுக்கு நன்றியையும் நமது குருமார்களுக்கு நன்றியும் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த பூஜை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் இந்த பூஜையும் சரி விரதமும் சரி மிக சிறப்பாக இருக்க காரணமாக இருந்த அனைத்து தெய்வ சக்திகளுக்கும் குருமார்களுக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள் அப்படின்னு ஒரு மூணு முறை சொல்லிட்டு நம்ம இந்த நிறைவு பூஜையை பார்க்கலாம். அன்பு சொந்தங்களே, நிறைவு நாள் பூஜை என்னைக்கு செய்யணும்? இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நிறைவு நாள் பூஜை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றது. இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் நமது அறக்கட்டளையின் சார்பாக திருச்செந்தூரில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளையும் செல்வத்தையும் பொருளையும் அள்ளி அள்ளி வழங்கி கொண்டிருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தெய்வீக மூல மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக ஏழு பாடங்களாக சூரசம்ஹார நாளில் நடத்தப் போகின்றேன். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் மானசீக தீட்சையும் வழங்கப் போகின்றேன். இந்த அற்புதமான உபாசனைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்று அதாவது இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஏழு மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஆறு நாள் விரதத்தை மேற்கொண்டு சூரசம்ஹாரம் முடிந்து விரதத்தை முடிப்பது ஒரு வகை. ஏழாம் நாள் திருக்கல்யாண வைபவ நாளில் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறது ஒரு வகை. இதில் உங்களுக்கு எந்த வகை தோதுப்படுமோ பழக்கம் இருக்கோ அதை செய்து கொள்ளுங்கள். சூரசம்ஹார நாளில் விரதத்தை எப்படி முடிக்கணும், அதே மாதிரி திருக்கல்யாண நாளில் விரதத்தை முடிக்கிறவங்க கலசத்தை எப்படி கலைக்கணும், எப்போ கலைக்கணுங்கிறத பார்க்கலாமா? சூரசம்ஹார நாளில் விரதத்தை முடிக்கிறவங்க பூஜையை நல்லபடியாக செய்து முடித்துட்டு, சம்ஹாரம்லாம் முடிந்து சம்ஹாரத்தை பார்த்துட்டு குளிச்சுட்டு பூஜையை நல்லபடியாக செய்துட்டு அதன் பிறகு சிறிது பிரசாதம் எடுத்து சாப்பிட்டு, முதல்ல கொஞ்சம் தண்ணி குடிங்க, அதன் பிறகு கொஞ்சமாக தயிர் மோர் ஏதாவது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதன் பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் உணவு சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். முடித்து கொண்டு காப்பு கழட்டுறதா இருந்தால் சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு காப்பு கழட்டிக்கலாம் அப்பவே. அல்லது திருக்கல்யாணம் முடித்து காப்பு கழட்டுவதாக இருந்தாலும் கழட்டி கொள்ளுங்கள், அது உங்க விருப்பம்தான். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் கலசத்தை கலைப்பது என்பது திருக்கல்யாண வைபவம் முடிந்து நீங்கள் கலசத்தை கலைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஆண்டு சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் விரதத்தை முடிக்கிறவங்களும் சரி, திருக்கல்யாணம் நடக்கும் நாளில் விரதத்தை முடிக்கிறவங்களும் சரி, கலசத்தை என்று கலைக்க வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் கலசத்தை கலைத்துக் கொள்ளுங்கள். அல்லது காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்துக்குள் கலசம் கலைத்துக் கொள்ளுங்கள். இது கலசம் வச்சிருக்கவங்க. அவ்வாறு கலசத்தை கலைக்கிறதுக்கு முன்னால் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அறுத்து திருஷ்டி கழிச்சிட்டு அதன் பிறகு கலசத்தை கலைச்சிருங்க. கலசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பயன்படுத்துங்க. தண்ணீர் ஊற்றி கலசம் வச்சிருக்கவங்க தண்ணீர் வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. மீதி இருக்க தண்ணீரை ஏதாவது செடிகளுக்கு ஊற்றி விடுங்கள். அரிசி போட்டு கலசம் வச்சிருக்கவங்க அரிசியை பிரசாதமாக தயார் பண்ணி எப்பொழுது முடியுமோ அப்பொழுது வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. தேங்காயை பயன்படுத்திக்கோங்க. அதில் போட்டிருக்க நாணயத்தை எடுத்து பீரோவில் போட்டு வச்சிருங்க. எலுமிச்சம்பழம் நல்லா இருந்தால் பயன்படுத்துங்க, அல்லது அதை அப்புறப்படுத்துங்க. இவ்வாறு கலசத்தை கலைத்துக் கொள்ளுங்கள். காப்பு கட்டி இருக்கவங்க காப்பை நீங்கள் கலசம் கலைச்ச உடனே நீங்கள் காப்பையும் கலட்டி அந்த கலசத்தோடையே வைத்து அந்த கலசத்தினுடைய குப்பைகளுடைய அதையும் நீங்கள் எடுத்து அப்புறப்படுத்தி விடலாம். இவ்வாறு தான் காப்பு கழட்டணும், கலசத்தை கலைக்கணும். படம், வேல், முருகப்பெருமான் சிலை இதெல்லாம் எடுத்து மணப்பலகைகளை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கவங்க நீங்க திருக்கல்யாணம் முடிந்து கலசம் எப்பொழுது கலைக்க சொல்லணும் அந்த நேரத்திலேயே அந்த படத்தை எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வச்சுக்கோங்க. இவ்வாறு தான் நிறைவு பண்ணணும். சரிங்களா? இந்த நிறைவு பண்றதுக்கு முன்னால முருகப்பெருமானிடத்துல முழு பக்தியோடு பிரார்த்தனையும் நன்றியும் தெரிவிச்சுட்டு நிறைவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக நிறைவு நாள் பூஜை என்னைக்கு செய்யணும், எத்தனை மணிக்கு செய்யணும்னு பார்க்கலாமா? சஷ்டி விரதத்தின் ஏழாம் நாள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி பதினொன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல நிறைவு நாள் பூஜை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நேரத்தில் திருக்கல்யாணம் நடக்கும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் திருக்கல்யாண நேரம் எப்பன்னு பார்த்துட்டு திருக்கல்யாணம் முடிந்தவுடன் நீங்க பூஜை செஞ்சுக்கோங்க. அல்லது பொதுவா மாலை ஆறு மணிக்கு மேல அப்படிங்கிறத நீங்க தீர்மானம் பண்ணி மாலை ஆறு மணிக்கு மேல சட்கோண கோலத்துல ஆறு தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி ஆனந்தொளி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக தயிர் சாதம், பால், பழங்கள், வடை மற்றும் கல்யாண சாப்பாடு எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி எது எது சிறப்பாக வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் தயிர் சாதம் மட்டுமாவது வைத்து நிறைவு நாள் பூஜையை நீங்க செய்யணும். இந்த நிறைவு நாளுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஆறு நாட்கள் முருகப்பெருமான் போர் புரிந்து சூரபத்மனை அழித்து ஏழாம் நாள் வள்ளி தெய்வானையுடன் மீண்டும் முழு சக்தியாக மாறும் நாள் என்பதால் இந்த திருக்கல்யாண வைபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வாறு நெய்வேத்தியம் வைத்து உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரங்கள் வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். பொதுவான மந்திரமான ஓம் சரவண பவ என்று நூத்தி எட்டு முறை சொன்னால் கூட போதுமானது. இவ்வாறு வழிபாடு செய்து தூபதீபம் காட்டி வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி சஷ்டி விரதத்தின் நிறைவு நாள் பூஜையை சிறப்பாக செய்யுங்கள். விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு வாங்க. வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் கொடுக்கலாம். சட்கோண கோலத்தை கலசம் கலைத்தவுடன் காப்பு கழட்டியவுடன் நீங்கள் அழித்து கொள்ளலாம். இந்த வருடம் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு வழிகாட்டியிருக்கேன். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு அருள் புரிந்த எனது குருமார்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சஷ்டி விரதத்தின் நிறைவு நாள் பதினோரு பேருக்கு உணவு தானம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்னசேவா குழு அன்று திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு, அதாவது சஷ்டி விரதத்தின் நிறைவு நாள் இருபத்தி எட்டாம் தேதி மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகிறோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான காரிய தடைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கி குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். டிஸ்பிளே Google Pay PhonePe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற்று செல்வ செழிப்புடன் சுபிட்சமாய் வாழ மிக எளிமையான தமிழில் அனைவரும் செய்யும் வகையில ஸ்ரீ சக்கர உபாசனை திருக்கார்த்திகை தீபம் அன்று வழங்கப் போகின்றேன். திருக்கார்த்திகை தீபம் அன்று இந்த குழு தொடங்குது. வாட்ஸ்அப் மூலமாக இந்த உபாசனை நடக்க போகுது. இந்த உபாசனை கலந்துக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.